சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, பலஸ்தீனத்திற்கு முழு ஆதரவு உறுதியளித்துள்ள ஸ்பெயின், இஸ்ரேலிய இராணுவத்திற்காக சேவையாற்ற வருபவர்களில் வீழ்ச்சி, கலக்கத்தில் israel இராணுவம், ஹிஸ்புல்லாவிற்கு பேரிடி, இஸ்ரேலின் அறிவிப்பால் நீடிக்கும் பதற்றம், உக்ரைனுக்கு எதிராக கிளம்பிய புது எதிரி russia, வடகொரியா பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்து, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மேற்கத்திய நாடுகள் தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நிலையில் காசாவில் நடந்து வரும் இனப்படுகொலை தொடங்கியதில் இருந்து ஸ்பெயின் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உறுதியாக நிற்கிறது. இந்நிலையில் ஸ்பெயின் பலஸ்தீனத்தை ஆதரிப்பதற்கு வலுவான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. இதில் UNRWAக்கு ஆதரவை அதிகரிப்பது, ஆக்கிரமிப்புக்கு எதிரான தென்னாப்பிரிக்காவின் இனப்படுகொலை வழக்கில் இணைவது, ஆயுத ஏற்றுமதியை தடுக்கும் முகமாக இஸ்ரேலுடனான அதன் இராணுவ ஒப்பந்தங்களை நிறுத்தியது. இவ்வாறு ஸ்பெயினை போன்று அனைத்து தரப்புகளும் இஸ்ரேலை கண்டித்தும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவும் செயல்பட்டால் கூடிய விரைவில் போரை நிறுத்தலாம், போரினால் உயிரிழக்கும் அப்பாவி குழந்தைகளை காப்பாற்றலாம். ஆனால் இது எதனையும் america காதில் வாங்கிக் கொள்ளவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து israel இராணுவத்திற்கு சேவையாற்ற வருபவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. நிலைமை இவ்வாறு சென்றால் israel இராணுவம் பெரும் இழப்புகளை சந்திக்க நேரிடும் என்ற அச்சம் எழுந்து வருகிறது. இந்நிலையில் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலின் கூற்றுப்படி சமீபத்திய வாரங்களில் இஸ்ரேலிய இராணுவத்திற்காக சேவை செய்யும் முன்பதிவு செய்பவர்களின் விகிதத்தில் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. போரின் தொடக்கத்தில் 100க்கும் அதிகமான வருகையுடன் ஒப்பிடும்போது தற்போதைய வருகை 75% முதல் 85% வரையாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்த போருக்கு பிறகு பாதுகாப்பாளர்கள் மத்தியில் ஏற்பட்ட தீக்காயம், அவர்களது குடும்பங்களில் அவர்கள் இல்லாதது மற்றும் நெதன்யாகுவின் தீவிர ஆர்த்தடாக்ஸை இராணுவ சேவையில் இருந்து விலக்கியதன் மீதான அதிருப்தி ஆகியவை இந்த சரிவுக்கு காரணம் என்று டைம்ஸ் ஆஃப் israel சுட்டிக்காட்டியுள்ளது. தொடர்ந்து இஸ்ரேலின் புதிய பாதுகாப்பு அமைச்சர் israel ஹார்ட்ஸ் போரின் இலக்குகளை அடையும் வரை லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடன் போர் நிறுத்தம் இருக்காது என்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டுள்ள ஹார்ட்ஸ், வெற்றியின் பலனை உணரும் வகையில் தாக்குதல் நடவடிக்கைகள் தொடர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு லெபனானில் போர் நிறுத்தம் இருக்காது, ஓய்வும் இருக்காது என்று அந்த பதிவில் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலின் புதிய பிரதம மந்திரியின் இந்த அறிவிப்பானது போர் சூழலில் இருக்கும் அப்பாவி மக்களுக்கு மேலும் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் திங்களன்று இஸ்ரேலிய தலைவர்கள் லெபனானில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான சாத்திய கூறுகள் குறித்து ஆராய்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் வெளியுறவு அமைச்சகத்தில் காட்ஸுக்கு பதிலாக வெளியுறவு மந்திரி கிடியோன் சார் israel இந்த பிரச்சனையில் america வுடன் செயல்படுவதாகவும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை எட்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் பிற்பகுதியில் இருந்து லெபனானின் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்புக்கு எதிராக israel அதன் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதேவேளை தீவிர வான்வழி தாக்குதல்களுக்கு பிறகு செப்டம்பர் 30 அன்று தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. எனினும் இஸ்ரேலுடனான மோதலில் பெரும் தலைவர்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டு பேரிழப்புகளை ஹிஸ்புல்லாக்கள் சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. செங்கடல் மற்றும் அரபிக்கடலில் america விற்கு எதிராக இரண்டு தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஏமனின் ஹவுதி கிளர்ச்சி குழு அறிவித்துள்ளது. காசாவிற்கு தங்களின் ஆதரவினை தெரிவித்து ஹவுதிகள் செங்கடலில் தொடர்ந்து தங்களது தாக்குதலினை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த தாக்குதல் தொடர்பான அறிவிப்பை ஹவுதி செய்தி தொடர்பாளர் யகியா சாரி தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ளார். அதன்போது அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை அரபிக்கடலில் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து தாக்கியதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு செங்கடலில் உள்ள இரண்டு அமெரிக்க நாசகார கப்பல்களை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கி சிதைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் காசா மற்றும் லெபனான் மீதான அமெரிக்க ஆதரவு போர்கள் முடிவடையும் வரை இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்படாது என்று சாரி எச்சரித்துள்ளார். எவ்வாறாயினும் ஹவுதிகளின் இந்த தாக்குதல் அறிவிப்பினை தொடர்ந்து அமெரிக்க தரப்பிலிருந்து இதுவரை எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை. ஈரான் தனது நலன்களை பாதுகாக்கும் அனைத்தையும் தொடரும் என்று அரசாங்க செய்தி தொடர்பாளர் ஃபதேமே மொஹஜெரானி செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகத்துடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த முடியுமா என்று கேட்டபோது நாட்டின் நலன் மற்றும் புரட்சியின் மதிப்புகளை பாதுகாக்கும் அனைத்தும் அரசாங்கத்தால் தொடரப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் 2018 தனது கடைசி பதவி காலத்தில் ஈரானின் 2015 அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து ஒருதலைபட்சமாக america வை வெளியேற்றினார் மற்றும் ஈரானிய பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்த பொருளாதார தடைகளை மீண்டும் விதித்தார். ட்ரம்பின் அதிகபட்ச அழுத்தம் பிரச்சாரம் தோல்வியடைந்தது. முக்கியமானது செயல்களே தவிர வார்த்தைகள் அல்ல. ஆனால் ட்ரம்ப் தனது கடந்த கால கொள்கைகளின் தோல்வியை கணக்கில் எடுத்துக்கொள்ள பரிந்துரைக்கிறோம் என்று மொஹஜெரானி தெரிவித்துள்ளார். அணுசக்தி ஒப்பந்தத்தை புதுப்பிக்க america விற்கும் ஈரானுக்கும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகத்தின் கீழ் தொடங்கப்பட்டன. ஆனால் இஸ்லாமிய குடியரசின் மீது அமெரிக்க பொருளாதார தடைகள் மீண்டும் விதிக்கப்பட்டதன் காரணமாக அதை கடைபிடிப்பதற்கான கட்டுப்பாடுகளை குறைத்துள்ளது. தொடர்ந்து வடகொரியாவுக்கும் russia வுக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் இரு நாடுகளும் ஒருவருக்கொருவர் இராணுவ உதவிகளை வழங்கும். ஏற்கனவே வடகொரிய வீரர்கள் உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்தில் russia விற்கு சார்பாக போர் புரிவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ள விடயம் பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த சம்பவம் மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. முக்கியமாக இந்த விடயம் உக்ரைனுக்கு பெரும் தலைவலியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உச்சி மாநாட்டின் போது இந்த ஒப்பந்தம் ஒப்புக்கொள்ளப்பட்டது. russia வின் செய்தி நிறுவனமான டாஸின் கூற்றுப்படி புடின் நவம்பர் 9 அன்று அதில் கையெழுத்திட்டார். இதற்கு ரஷ்ய நாடாளுமன்றமும் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த ஒப்பந்தம் தற்போது சட்டமாக மாறியுள்ளது. இதனையடுத்து நவம்பர் 11 அன்று வடகொரியாவும் இந்த ஒப்பந்தத்தை உறுதி செய்தது. பனிப்போருக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையே ஏற்பட்ட மிக பாரிய ஒப்பந்தம் இதுவாகும். இதன்படி இரு நாடுகளிலும் ஏதேனும் ஒன்று தாக்கப்பட்டால் ஒருவருக்கொருவர் ராணுவ உதவி வழங்கப்படும். இதனையடுத்து russia Ukraine போரில் வடகொரியா இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. உக்ரைனுக்கு எதிரான போரில் வடகொரியா இணைந்தால் 1950-53 கொரிய போருக்கு பிறகு வடகொரியா மற்றொரு நாட்டுடன் சண்டையிடுவது இதுவே முதல் முறையாகும். உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு உதவ வடகொரியா 12,000 துருப்புகளை அனுப்பியுள்ளதாக america, தென்கொரியா மற்றும் உக்ரைனின் உளவு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பியோங்யாங்கில் உச்சி மாநாட்டிற்கு பின்னர்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வடகொரிய துருப்புகளுடன் ukraine படைகள் சிறிய அளவிலான சண்டைகளில் ஈடுபட்டன. கடந்த வாரம் ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியும் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டதாகவும் அதனுடன் ukraine வீரர்கள் மோதியதாகவும் கூறினார். இது தவிர 2023க்கு பிறகு வடகொரியா 13,000 ஆயுத கொள்கலன்களை ரஷ்யாவுக்கு வழங்கியுள்ளது. இதை உக்ரைனுக்கு எதிராக russia பயன்படுத்துகிறது. வடகொரியாவின் கொரிய மக்கள் இராணுவம் உலகின் மிக பாரிய இராணுவங்களில் ஒன்றாகும். இதில் 1.3 மில்லியனுக்கும் அதிகமான செயலில் உள்ள துருப்புகள் உள்ளன. ரஷ்யாவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையிலான உடன்படிக்கை குறித்து america மற்றும் தென்கொரியாவின் கவலைகள் அதிகரித்துள்ளன. வடகொரியாவின் இராணுவ உதவிக்கு பிரதியுபகாரமாக russia என்ன கொடுக்கும் என்பது குறித்து இரு நாடுகளும் கவலைப்படுகின்றன. மேம்பட்ட தொழில்நுட்பத்தை வழங்குவதன் மூலம் வடகொரியா அணு ஆயுதங்களை உருவாக்க russia உதவ முடியும் என்று அமெரிக்க அமைப்புகள் அஞ்சுகின்றன. பிப்ரவரி 2022 ukraine போர் தொடங்கியதிலிருந்து வடகொரியாவுடனான உறவுகளை வலுப்படுத்த russia முயற்சித்து வருகிறது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.